Hello guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எர்ரா ஐட்டத்தை இதை பார்த்தோன்னு தெரிஞ்சிருக்கோம் இன்னைக்கு யாரை போட்டு செய்ய போறோம் அப்படின்னு.
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு, கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
T T F Vasan. ஆமாங்க, இந்த தயவலி தற்கொலை என்ன பண்ணிருங்க அப்படின்னா,
கோவையை சேர்ந்த T T F Vasan விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்களில் ஊர் சுற்றி அதனை யூடியூபில் வீடியோக்களாக வெளியிட்டு பிரபலமடைந்தார். அவ்வப்போது பைக் சாகசங்களிலும் ஈடுபட்டு சர்ச்சையில் சிக்கிய அவருக்கு போலீசார் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வந்தனர். கடந்த ஆண்டு செப்டம்பரில் காஞ்சிபுரம் அருகே
என்னங்க ஏங்க ஒரு மனுஷன் எதை பண்ணாலும் தப்புங்கிறீங்க. அதுக்கு நம்ம வண்டி ஓட்டினாலும் தப்பு, பைக் ஓட்டினாலும் தப்பு, பாத்ரூம் போனா தப்பு, ஒண்ணுக்கு போனா தப்பு, நடந்து போனா தப்பு, சாப்பிட்டா தப்பு, தூங்கினா தப்பு, தப்பு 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 தப்பா போயிட்டு இருக்கீங்க. ஏங்க உனக்கு ஒரு ஃப்ரீடம் வேணாமாங்க? என்னதான் இருந்தாலும் நான் அவன் அவனோட
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ஃபேன் இல்லை, இருந்தாலும் எனக்கே கோவம் வருது, ஏன்டா இப்படி பண்றீங்க? நானே எத்தனை வாட்டி வண்டி ஓட்டும்போது ஃபோன் பேசியிருக்கேன். ஐயோ கேஸ் போட்டுறாங்களோ? இல்லை இல்லை நான் ஓட்டினதில்லை, பட் சொல்கிறேன், இது வந்து இயற்கைங்க. திடீர்னு ஒரு செல்ஃபோன் அர்ஜென்ட்டாக வருது, என்ன பண்ணால் ஃபோன் எடுத்து பேச தானே முடியும்.
அதானே உலக வழக்கம்.
அதுக்கெல்லாம் கூட்டு போய் உள்ள உட்கார வச்சீங்கன்னா என்னங்க அர்த்தம்? இந்த நாடு எங்க தாங்க போயிட்டு இருக்கு? அவன் கொலை பண்றான், ரேப் பண்றான், பாம் வைக்கிறான், அதெல்லாம் பார்த்து எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஒருத்தர் கார் ஓட்டிட்டு ஃபோன் பேசுறான்.
Shut up and bloody idiot nonsense, close your mouth.
ஏ முண்டம், அந்த கைதியோட கரண்ட் நியூஸை பாரு.
கைதியா?
தமிழகத்தைச் சேர்ந்த T T F வாசனின் வழக்கறிஞர்கள் tirupati காவல் நிலையத்துக்கு செல்கின்றனர். தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கருணாகரன் இணைந்திருக்கிறார். கருணாகரன், எந்த வழக்கு விசாரணைக்காக அவர்கள் செல்கிறார்கள்? விவரங்களை பதிவு செய்யலாம்.
அட தற்குறி தாயடி, ஏடா உனக்காக தானடா இவ்வளவு நேரம் கத்தி விஜய் மாதிரி பேசிட்டு இருந்தேன்.
ஐயாயிரம் கோடி கடன் வாங்கின ஒரு பியர் ஃபேக்டரி ஓனர்.
பேசி ரெண்டு நிமிஷம் அவனடா வாய மூடி, அதுக்குள்ள ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன்.
ஏய், பேசாதடா, படிக்காத தற்குறி.
ஏண்டா அதாவது எல்லாத்துக்கும் அந்த சனி வந்து உச்சத்துல இருக்கு கீழே இருக்குன்னு சொல்லுவாங்க, இந்த பரதேசி கூட இருக்குங்க.
ஆமாங்க,
அவன் ஃப்ரெண்ட்ஸு தான். ஏன்னா அவனுங்க சொல்லி தானே அவன் பண்ணான், சும்மா பண்ணியிருப்பானா? அந்த வீடியோல கவனிங்க, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்பான், டே பிராங்க்லாம் வேணாம்டா கோயில். அப்புறம் திருப்பி சரி பண்ணுவோம் வாடா, காமன் சென்ஸ் வேணாமாடா அவங்களுக்குலாம். இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போகிறோமே, திருப்பதிக்கு பொதுவாக எதுக்குங்க போவீங்க? சாமி கும்பிட போவீங்க, லட்டு சாப்பிட போவீங்க, பட்டை அடிச்சு சரி நாமத்தை போட்டு வீடியோ மேக் பண்ணி நான் tirupati போயிட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு நல்ல டிவோஷனலாக இருக்கும். ஸ்டார்ட்.
ஸ்குவாடு, நம்ம இன்னைக்கு திருப்பதியில இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு பயங்கரமா இருக்கு. ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேலே வெயிட்டிங்ல தான் இருக்கும். வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா.
இனிமே அதான் உனக்கு கோவிந்தா கோவிந்தா தான் கோ, அவ்வளோதான். ஏன்டா போலீஸ்காரனு கொஞ்சம் ரெஸ்ட் விட்றா. போன மாதம் அரெஸ்ட் பண்ணாங்க, திருப்பி இந்த மாதம் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இனிமேல் அரெஸ்ட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டாவது விட்றா. ஏன்டா அவங்களுக்கே கொடுக்குறது இருபதாயிரம் ரூபா சேலரி, அதில் ஒன்றே ஒரு இருபது வாட்டி பிடிப்பாங்க அவங்க. ம் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. பார்ப்போம் அடுத்து என்ன பண்ணியிருக்கான்னு பார்ப்போம் வாங்க.
டிக்கெட்ல கூட்டு போறீங்கடா.
அது பணக்கார யூடியூபர்ஸ்.
அப்புறம் ஏன்டா நம்ம போல?
இல்ல, நம்ம நம்ம வந்து இருக்கிற காசெல்லாம் பெட்ரோல் அடிச்சு தீர்த்து போயிடுது. ஏதோ கொஞ்சம் நஞ்சம் அவங்க சேர்த்து வச்சோம்னா ஏதோ காரோ பைக்கோ வாங்குறோம், அதையும் தூக்கிட்டு போயிடுறாங்க.
நான் சொன்ன மாதிரியே கோயில் ஸ்பிரிச்சுவல் பிளேஸ், அந்த இடத்துல கொஞ்சமாவது நம்ம என்னதான் ஃபன்னியாக பண்ணாலும் சரி, என்னதான் நம்ம ப்ராங்க் பண்ணாலும் சரி, அதான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்குன்னு சில ரெஸ்பெக்ட் இருக்குது. அங்கே வந்து சில கொஞ்சம் நல்லா நடந்திருக்கலாம். அது அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கூத்தடிச்சிட்டாங்க. என்ன பண்ண, எல்லாம் நம்ம நேரம் இதெல்லாம் பார்த்து ட்ரெண்ட் ஆக்கி விடணும். அவன் திருப்பி இந்த இன்னொரு விஷயத்தை இதே மாதிரி பண்ணி அவன் ட்ரெண்ட் ஆவான். நம்ம அதே மாதிரி உட்காந்து வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கணும். அதை நீங்கள் பார்க்கவும் மாட்டீங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸுங்க, இந்த வாட்டியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தலைவா. பாருங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you, tata.